கேப்டன் துரை அவர்கள் வீழ்ந்துவிடாத தீரத்தோடும் மானத்தோடும் வென்றாக வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் என்ற முழக்கத்தை முன்வைத்து இன்றைக்கு தமிழ் நாடு பிறந்த நாள் இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே வருகை நமது அண்ணன் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட அனைத்து தாய் தமிழ் உருவர்களுக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் எல்லை காத்த வீரர்கள் தமிழ்நாட்டினுடைய எல்லை காத்த அனைத்து வீரர்களுக்கும் நமது வீர வணக்கத்தை இந்த நேரத்தில் செலுத்திக் கொண்டு இன்றைக்கு நம்முடைய எல்லைகள் என்று சொல்லுகின்ற போது தமிழ்நாடு இன்றைக்கு பிறந்ததாக சொல்லுகிறார்கள் நாம் ஏற்கவில்லை தமிழ்நாடு இன்றைக்கு பிறந்தது என்று தமிழ் தாய் இன்றைக்கு அவளுக்கு ஒரு பிறந்த நாள் என்று சொன்னால் என எப்படி ஏற்க முடியும் ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நவம்பர் ஒன்னு மாநிலங்கள் மொழிவழியும் மொழிவழியும் மாநிலங்கள் பிறந்த நாள் ஆனால் அதற்கு முன்னாலே சென்னை மாகாணம் என்ற பெயரில் மைசூர் மாகாணம் பெற்ற பிறகு பிறகு மொழிமொழி மாநில பிறந்ததாக சொல்லி தமிழ்நாடு என்று பிறந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள் வரலாற்று நீங்கள் பின்னோக்கி செல்லும் என்று சொன்னால் அதற்கு முன்னாரே விஜயநகர பேரரசு அதற்கு முன்னாரே கடப்புற பேரரசு அதற்கு முன்னாரே பல்லவர் பேரரசு அதற்கு முன்னாரே தமிழ்நாட்டிலே தமிழ் இனத்தை உலகம் முழுவதும் பரவி இருக்கின்ற தமிழ் வாழ் மக்கள் என்பது இன்னைக்கு நம்முடைய நாட்டிலே எல்லா பகுதியிலும் வாழ்ந்திருக்கிறார்கள் வடவேங்கடம் தென்குமரி வடவே நம்முடைய நாடு இருந்திருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து அதற்கான செல்வ செல்ல வேண்டும் இன்றைக்கு முன் தோன்றிய மூத்த குடி பல ஆண்டுகளுக்கு முன்னாரே தோன்றிய இனம் இந்த தமிழ் இனம் இந்த மொழி பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே மொழி தமிழ் மொழி அப்படி போண்டிய அந்த தமிழ் மொழி தமிழினம் இன்னைக்கு தமிழ் உலகம் முழுவதும் பரவி இருந்தது கிரகாசிய முழுவதும் இன்றைய நம்முடைய தமிழினம் பரவி இருந்தது என்பது வரலாறு சொல்லுகிறது நம்முடைய ராஜேந்திர சோழர் ராஜராஜ சோழன் இன்னைக்கு தமிழக உலக உலகம் நமக்கு தெரிந்திருக்கின்ற உண்மை அதே சேர சோழர்கள் இமயத்திலே கல்லை கொண்டு வந்து இமயத்திலே கொடி பொறித்து கொடியை நாட்டி இன்னைக்கு இந்தியா முழுவதும் தமிழ் மண்ணை தமிழ் மன்னர்கள் ஆண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை வரலாறு இப்படி நீங்க வேண்டும் என்று சொன்னால் யாரும் ஊரே யாவரும் கேளுறின்ற இன்னைக்கு நம்முடைய தமிழ் அறிஞன் புலவர் தமிழன் பூங்குண்டனர் சொல்கிறார் என்று சொன்னால் அதற்கு முன்னாலே தமிழ் இனம் தமிழ் மொழி இன்றைக்கு சிறந்து தழைத்து அதனுடைய வரலாறு ஓங்கியிருக்கிறது அப்படிப்பட்ட இந்த வரலாறை தான் இன்றைக்கு நம்முடைய மகாகவி பாரதியார் சொல்லுகிறான் அவர் சொல்லுகின்ற போது செந்தமிழ் நாடு என்னும் போதியிலும் இன்ப தேன் வந்து பாயுது காதிரியிலே தந்தையர் நாடு என்னும் போதியிலோம் தந்தையர் நாடு என்னும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்று தந்தையர் நாடாக சொல்லுகின்றால் தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற தாய் என்று கும்பிரடி பாப்பா என்று தமிழ் தாயோடு பெற்ற தாயோடு போற்றி புகழ்கிறான் நம்முடைய பாரதியார் அப்படி சொல்லுகின்ற அவன் சொல்கின்றான் எந்தையும் தாயும் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவியது இன்னாலே அவர் முந்தைய ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் மகிழ்ந்து குழாவியதும் இந்த நாடு என்று தமிழ் இனத்தை போற்றுகிறான் தமிழ் மொழியை போற்றுகிறான் யாமர் இந்த மொழிகளிலே தமிழ் மொழியை போல் இனி எத்தனை ஆண்டுகளுக்கு சுதந்திரம் பெற்ற ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்முடைய பாரதி பாடுகிறான் என்று சொன்னால் நம்முடைய தமிழ் இனம் தம்முடைய மொழி என்பது முன்னாடியே பல ஐயர பல ஆயிரம் ஆண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த மொழியும் இனமும் தோன்றி இருக்கிறது வளர்ந்திருக்கிறது வாழ்ந்திருக்கிறது செழுமையாக இருந்திருக்கிறது உலகம் போற்ற அப்படிப்பட்ட மொழிதான் இன்றைக்கு விஜயநகர பேரரசு இஸ்லாமிய பேரரசு அதுக்கப்புறம் பல்வேறு ஆங்கிலேய பேரரசு இப்படி பல்வேறு வெளிநாட்டு படையெடுப்புகள் வந்து நம்முடைய மொழியையும் இனத்தையும் ஆண்டார்கள் அதற்கு பிறகு வடக்கில வந்திருக்கின்ற பிராமணியமும் இந்தியாவிலே புகுந்து தமிழ் இனத்தையும் அதனுடைய அடையாளத்தையும் மொழியையும் சிதைத்தது வரலாற்றிலே

வரலாற்று உண்மை அதிலிருந்து இன்றைக்கு மீண்டு எழுந்திருக்கிறோம் என்று சொன்னால் இன்றைக்கு தமிழ் தேசியத்தினுடைய மாபெரும் புரட்சியாளன் இன்றைக்கு நம்முடைய அருமை தலைவர் செந்தமிழர் சீவான் தோன்றிய பிறகுதான் ஒரு இன்றைக்கு மறுமலர்ச்சியும் ஏற்பட்டிருக்கிறது அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழ்நாடு என்று தோன்றியிருக்கிறது என்ற அந்த தோற்றத்தை பற்றியாவது வரலாற்றை பற்றியாவது இப்போது நம்மால் பேச முடிகிறது அருமை உறவுகளே எனவே இந்த மாற்றத்தை உறுதியாக தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும் என்ற நிலைப்பாடோடு நாம் உறுதியாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி செந்தமன் சீமான் தலைமையிலே